வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே. உங்க ராசியிலிருந்து பத்தாம் இடம் என்ற தொழில் ஸ்தானத்துக்குள்ளார இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் அன்னைக்கு உள்ள வந்துட்டார் Sani Bhagavan. தொழிலிலே சுவாமி வந்த உடனே எப்படி இருக்குன்னா சும்மா அதிர்து இல்லை அப்படின்னு அந்த மாதிரி ஒரு பயம் எல்லாம் இருக்கும் எல்லாருக்கும். ஏன்னா நீங்க உழைப்புக்கு அஞ்சவே போறதில்லை. உங்ககிட்ட இருக்கிற நட்பு கூட்டத்தை வச்சு நீங்க எல்லா வேலையும் சாதிச்சு கொடுக்க அவ்வளோ ஐடியாவும் கொண்டு வார்கள். அப்போ உங்களுக்கு கூட்டமும் இருக்கு, உழைக்கவும் போறீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க தான் பாஸ் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. இந்த ஸ்டேஜில் வந்ததுனால தான் எல்லாரும் பயப்படுறாங்க உங்களை பார்த்து. என்னங்க சாதாரணமாக தான் இருந்தார், இப்போ பார்த்துங்க கிடுகிடுகிடுன்னு எல்லாத்தையும் பண்ணுறாரு, எல்லாரையும் சேர்த்து ஒரு டீம் ஒர்க்லாம் பண்ணுறாருன்னு சொல்லக்கூடிய ஆக்டிவிட்டிலாம் வந்துடும். அதுலேயும் எஸ்பெஷலி ஐடி கம்பெனிலலாம் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆகிருப்பாங்க, ஆனால் கரெக்டான ப்ராஜெக்ட் செட் ஆகிருக்காது. இதுதான் டைம் உங்களுக்கு. ப்ராஜெக்ட்டும் செட் ஆகி ஃப்ரெண்டும் செட் ஆகி கரெக்டாக கமிட்டட் டயத்தில் நீங்கள் முடிக்கக்கூடிய அந்த ஒரு என்ன டிஸ்க்ளைமர்லாம் இல்லாத எக்ஸம்ஷன்லாம் இல்லாத ஒரு சூழ்நிலை கிடைக்க போகுதுன்னா எவ்வளோ சந்தோஷமான விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயம் இந்த வாரத்தில் நடக்க போகுது. ஏன்னா உங்களுக்கான விஷயத்தை செய்வதற்காகவே அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரம் பதினோராவது நட்சத்திரம் லாபஸ்தானாதிபதி அப்படிங்கிற மேஷ ராசிக்குள்ள ஆரம்பிச்சுட்டு இந்த வாரம். நார்மலாகவே சந்திரன் வந்து லாபஸ்தானத்தில் உட்கார்ந்தாலே வெற்றி தானே. அப்போ உங்களுக்கு வெற்றிக்கான வழிகள் எல்லாம் பண்ணுறதுக்கு தானே அவர் வந்து உட்கார்ந்துக்கிறாரு. சந்திரன்னா மனோகாரகன் ஒரு வார்த்தை உண்டு. உங்களுக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னா சந்திரன் தான். அப்போ ரெண்டு பதினொன்னுனா உங்களுக்கு பண வரவு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கொடுக்கறதுக்கான அத்தனை வழிகளும் ஏற்படுவார். ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னீங்கன்னா, லாபத்து ஸ்தானத்துக்கு மேஷ ராசி இருக்குது. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அவர் எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா உங்க ரெண்டாம் அதிபதியில் உட்கார்ந்துருக்கிறார். ரெண்டுல உட்கார்ந்துருந்தா குடும்பம், வாக்கு, தனம்னு சொல்லுவான். அந்த இடத்துல இருந்தா பணம் வருமா வராதான்னா ரெண்டு பதினொன்னு தொடர்பு காசை கொடுக்கும்னு ரூல் இருக்கு. அப்போ பாருங்க, பண வரவு, உங்களை பற்றின மதிப்பு, புகழ், மரியாதை இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகளை அழகாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் காரியம் தடை பண்ணுவார். ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை எந்த சூரியனையும் பார்க்கிறார், சுக்கிரனையும் பார்க்கிறார், புதனையும் பார்க்கிறார். அப்படிங்கும்போது இவங்க சுக்கிரனும் புதனும் வக்ரகதியிலே இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்க்கணும். உங்க ராசிநாதனே வக்கரத்துல இருந்தா எப்படி இருக்கும்? கொஞ்சம் நடக்கக்கூடிய காரியங்களே சின்ன இழுபறி இருக்கும். அது மட்டும் தான் சார் எல்லாம் நீங்க கேக் வாக்கா சொன்னீங்க, கிரீமி லேயரா இருக்கு. கிரீமி லேயர்ல கொஞ்சம் கொஞ்சம் நீங்க நடக்கும் பாதையிலே சில நண்பரும் வரக்கூடும், சில நரிகளும் இருக்கும்னு சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரி நரியும் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்ப நரிகளை எப்படி புரிந்து கொள்வது? உங்ககிட்ட இருக்கவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிறத கிளாஸிஃபை பண்ணுங்க. யாரெல்லாம் கவர்டாக இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும், யாரெல்லாம் ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்க புரிஞ்சிடும். சில டாஸ்க்கை கவர்டாக இருக்கவங்ககிட்ட கொடுக்காதீங்க.
எதுவெல்லாம் உங்களால் முடிக்க முடியாதோ அதை அவங்க கிட்ட கொடுங்க. அப்போ நெகட்டிவ் பெனிஃபிட்னு சொல்லுவோம். அவனால் முடிக்க முடியல, நான் முடிச்சுட்டேன்னு ஒரு டீமை சொல்றீங்களே, இந்த விஷயத்தை மட்டும் அனலைஸ் பண்ணினா போதும், உங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சக்சஸ்ஃபுல் வாரமாகவும் ரெண்டு ஆறு அப்படிங்கிற நல்ல எண்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையப் போகிறது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் உங்களோட ராசியிலேருந்து நேராக பார்க்கத்தீங்கன்னா தனுசு ராசி இருக்கும். அந்த ராசியுடைய தேவத்தை அப்படின்னு சொன்னா ராமர். அப்போ புனர்வசுங்கிறது உங்க ராசிக்குள்ளே இருக்கு. அப்படிப்பட்ட ராமருடைய ராம நவமி இருக்கிறதுனால இந்த வாரம் ஸ்ரீராம நவமிக்கான விஷயங்கள் எல்லாம் நீங்க ஹேர் பண்ணுங்க. ராம ராம அப்படின்னு எழுத ஆரம்பிச்சாலே நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு மகாபெரிவா சொல்வா. அப்படி ராம ஜபத்தை செய்வதும் ராமருக்கான அந்த பானகங்கள் நைவேத்தியம் செய்வதும் ரொம்ப நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதனால நல்ல விஷயங்களை செய்யுங்க, நல்லதே நடக்கும், லாபம் உங்களுக்கு உண்டு என்ற கருத்துடன் வாழ்க வளத்துடன்.